Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நாகூம் தீர்க்கதரிசன புஸ்தகம் முதல் அதிகாரம் 13வது வசனம். இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். நுகத்தடி என்று சொல்வார்கள். மாடுக்கு அந்த மாடுடைய அந்த தோளில் வச்சு ஒரு பெரிய பாரத்தை அது மேலே சுமத்தி தனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் அந்த வேலையை அந்த மாடு மூலியமாக வாங்கிக்குவாங்க. அவ்வளோ பெரிய ஒரு நுகம் இருக்கிறது. நுகத்தடி என்று சொல்வார்கள். அந்த சைடில் கொஞ்சம் கம்மியாக வெயிட் இருக்கும், மிடில் ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கும். ஆனால் இங்கே சொல்லப்படுகிற நுகம் என்பது வேறு. மிகப்பெரிய ஒரு வேதனை. உலகம் என்ற ஒரு விஷயத்தில், உலகம் என்ற ஒரு போர்வையில் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு வேதனை. சிலர் ஜெபிக்கிறவர்களுக்கே மிகப்பெரிய துன்பத்தையும் துயரத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிலருக்கு என்னதான் இருந்தாலும் நிம்மதியை பார்க்க முடியாமல் ஏதாவது ஒரு விஷயத்தில் மனசோர்வோடு இருக்கிறார்கள். சிலருடைய வாழ்க்கையில் சில பாவங்கள், தனிப்பட்ட பர்சனலான சில பாவங்களால் வெளியில் வர முடியாதபடிக்கு தவித்து கொண்டிருக்கிறார்கள். இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நுகத்தை நான் முறிப்பேன். கர்த்தர் ஒரு அற்புதமான ஆசிரியத்தை கர்த்தர் சொல்லுகிறார், உன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். நுகம் முறிக்கப்பட்டவுடனே கட்டுகள் அறுக்கப்படும். இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த தேவனுடைய தயவுள்ள பிரசன்னம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நன்மைகளையும் இரக்கங்களையும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆம், எந்தெந்த விஷயத்துலலாம் நீங்கள் தடுமாறினீர்களோ, ஒருவேளை ஒரு சிலருக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு கடன் பிரச்சனையால் ஒரு பெரிய நுகமாக இருக்கலாம், பாவக்கட்டுகளால் சாபக்கட்டுகளால் ஒரு நுகமாக இருக்கலாம். இன்று ஒரு மாற்றத்தை கர்த்தர் கொடுக்க பிரியமாக இருக்கிறார். ஆண்டவரே சொல்லுகிறார், நான் அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்று சொல்லுகிறார். உங்கள் மேலே இருக்கிற நுகம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சந்தோஷத்தை சமாத்தை கெடுத்து விட்டதா? நீங்களாகவே போய் ஏதாவது ஒரு விஷயங்களை மாட்டிக்கொண்டிருக்கலாம். இன்று கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். உன் நுகங்கள் முறிக்கப்படுகிறது. எந்தெந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் தடுமாறினீர்களோ இன்று நீங்கள் விடுதலையாக உலா வரப்போகிறீர்கள். நீங்கள் விடுதலையை பெறுகிற நாட்களும் நேரங்களும் இதுதான். ஏதோ ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கட்டுகளை அறுப்பேன். இன்னைக்கு சாத்தான் பல நபர்களை கட்டி போட்டு வைத்திருக்கிறான் பாவக்கட்டுகளினால். இருதயம் கொழுத்திருக்கிறது, கண்கள் கொழுத்திருக்கிறது, வாய் கொழுத்திருக்கிறது, சரீரம் ஒவ்வொரு அவயங்களும் கொழுத்திருக்கிறது. கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள். இன்று கர்த்தர் இந்த காரியத்தில் ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் கொடுக்க போகிறார். எப்படி நுகத்தை முறிக்கிறாரோ கட்டுகளை அறுக்கிறவரும் அவர்தான். இந்த அருமையான ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ளுகிற நேரம் இது. உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் இடம் கொடுக்கும்போது ஆண்டவருடைய நீதி வெளிப்படும். ஏசப்பாக்கு நீங்கள் இடம் கொடுக்கும்போது ஆண்டவருடைய வல்லமை வெளிப்படும். இயேசுடைய அன்புக்கு நீங்கள் இடம் கொடுக்கும்போது ஆண்டவருடைய அபிஷேகம் வெளிப்படும். இயேசுடைய கிருபைக்கு இடம் கொடுக்கும்போது புதிய புதிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் கொடுக்க போகிறார். இடம் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறீர்களா? அதான் அவர் சொல்லுகிறார், இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறிப்பேன், உன் கட்டுகளை அறுப்பேன். இயேசுவின் நாமத்தினால மற்றவர்கள் உங்கள் மேலே திணிக்கப்பட்ட நுகமாக இருக்கட்டும், நீங்களே ஆசைப்பட்டு சில பாவங்களையும் சாபங்களையும் அக்கிரமத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிற கட்டுகளாக இருக்கட்டும், அவன் நுகத்தையும் முறிப்பார், உன் கட்டுகளையும் அறுப்பார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய முடியாத உங்களுடைய சமூகத்தில் இந்த காலையில் வந்திருக்கிற ஆண்டவரே, இந்த பகல் பொழுதில் வந்திருக்கிற ஆண்டவரே, உங்களுடைய அன்பு பிரச்சனைகளை தொட்டு பலப்படுத்தணும்ப்பா. அப்பாவை பார்த்து கேட்கலாமா? இப்போது நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தையும் உன் கட்டுகளை அறுப்பேன் என்று சொல்லியிருக்கீங்களே, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் விடுதலையாக உங்களுடைய சமூகத்தில் இருக்கணும்ப்பா. நீர் கிருபை செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.